புதுக்கோட்டை மாவட்ட தலைமை அஞ்சலகம் முன்புறம் 20/6/2024 அன்று மாலை 5 மணிக்கு ஆர்ப்பாட்டம். சீருடை அணிந்த பெண்களும் ஆண்களுமாக நிறைய பேர் நின்று முழக்கமிட்டு கொண்டிருந்தனர். இவர்கள் ஒன்றிய அரசின் ஒன்றிய அரசுடன் ஒன்றிப்போன அரசு ஊழியர்கள் ஆயிற்றே, இவர்களுக்கு என்ன பிரச்சனை வந்துவிடப் போகிறது என்று அதை கடக்க முயன்றோம். ஆனாலும் ஒரு சந்தேகம். ஒன்றிய அரசு ஊழியர்கள் என்றால் அவர்கள் அஞ்சல் துறையிலோ ரயில்வே துறையிலோ வங்கி பணியாளராகவோ அதிகாரியாகவோ இருப்பார் என்பதுதான் பொதுவாக வெளிப்படையாக பேசப்படும் பேச்சாக இருந்து வருகிறது. அதையும் தாண்டி இருப்பது இராணுவ பணி. அது கடினம் என்ற போதிலும் அஞ்சல் பணி மிக எளிமையாக உள்ள ஒன்றிய பணியாயிற்றே என்ற சந்தேகத்துடன் அவர்களை அருகாமையில் சென்று பார்த்தபோது அவர்கள் முழக்கமிட்டது அவர்களுக்கும் பிரச்சனை இருக்கிறது என்பதை எடுத்து காட்டியது. என்னதான் பிரச்சனை என்று பார்த்தபோது அவர்களுக்கா இந்த பிரச்சனை என்று வியப்படைய வைத்தது. காரணம் என்னவென்றால், கிராம பகுதிகளில் ஒரு பழமொழி உண்டு. அதாவது தந்திரக்காரன் பொண்டாட்டியை தபால்காரன் கூட்டி சென்று விட்டான் என்று. ஊருக்குள் உள்ள மிகப்பெரிய தந்திரக்காரன் தனது காதலிக்கு கடிதங்கள் எழுதி அனுப்பி கொண்டிருந்தான். ஆனால் அந்த தபாலில் தந்திரக்காரன் எழுதி அனுப்பியிருந்த கடிதங்கள் தபால்காரன் வாயிலாக சென்று காதலி முகவரிக்கு சென்றபோது கடிதத்தில் எழுதியிருந்த வாசகங்களை படித்து பார்த்த அந்த காதலி தபால்காரன் தான் தனக்கு காதல் கடிதம் எழுதி தந்திருப்பதாக கருதி அவருடன் சென்று விட்டதாக அந்த பழமொழிக்கு விளக்கம் சொல்லப்பட்டது. ஆனால் இங்கு முழக்கமிட்ட பிரச்சனைகள் அப்படிப்பட்டவை அல்ல. அவர்களுக்கு வழங்கப்படும் 12,000 ரூபாய் ஊதியத்தை பணியில் வைக்கப்பட்ட இலக்கை முடிக்கவில்லை என்று சொல்லி 10,000 ரூபாயை பிடித்தம் செய்து கொண்டு வெறும் 2,000 ரூபாய் மட்டும் ஒன்றிய அரசு வழங்குகிறது அல்லது அஞ்சல் துறையில் பணிபுரியும் உயர் அதிகாரிகள் வழங்குகிறார்கள் என்று தெரிய வந்தது. ஏன் பிடித்தம் என்பது குறித்து பாண்டித்துரை என்ற ஊழியர் கூறியது அவர்களுக்கான சோகத்தை வெளிப்படுத்துவதாக இருந்தது.
கிராமப்புற அஞ்சல் ஊழியர்கள் என்கிற பெயரில் ஒவ்வொருவருக்கும் 12,000 ரூபாய் சம்பளத்தை கொடுத்துவிட்டு அந்த சம்பளத்தையும் அக்கௌண்ட் பிடிக்க சொல்லி அந்த முழு பணமும் இழக்கப்படுகிறது. அதேபோல் தபால்காரர்கள் தபால் கொடுக்க செல்லும் போதும் யாரும் தபாலை எதிர்பார்த்த காலம் போய் இப்பொழுது postman வருகிறார் என்றால் ஓடி ஒளிந்து கொள்ளக்கூடிய காலம் வந்துவிட்டது. இதை நோக்கி வருகிற சம்பளத்தை கூட 5 மணி நேர வேலை என்று கூறி இப்பொழுது 8 மணி நேரம் 10 மணி நேரம் வேலை பார்க்க வேண்டியிருக்கிறது. இதற்காகவே இந்த அதிகாரிகளின் ஆணவ போக்குக்கும் இந்த டார்கெட் என்கிற பெயரில் இங்கு நடக்கின்ற போராட்டத்திற்கு ஒத்துழைப்பு தந்த அனைவருக்கும் நன்றி.
இல்லை, டார்கெட் வச்சு அதை இது பண்ண சொல்கிறாங்களா?
ஆமாம், டார்கெட் வச்சு இவன் வாங்குற சம்பளம் வந்து 12,000 ரூபா. 12,000 சம்பளத்தையும் சொந்த பணத்தை போட்டு அக்கௌண்ட்ல வந்து நாங்கள் பிடிச்சு கொடுக்குறோம். அப்போ 10,000 ரூபா சம்பளம் போயிருது, 2,000 ரூபா தான் வீட்டுக்கு கொண்டு போகிறோம். இதுதான் உண்மையிலே நடக்கிற நிலைமை. இந்த வேலை நேரம் வந்து பார்க்கறது எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊதியம் வந்து 5 மணி நேரத்துக்கான ஊதியம்.
இது எவ்வளோ காலமாக இது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு?
கிட்டத்தட்ட நீண்ட நாட்களாக நடந்து வருகிறது. ஆனால் இப்பொழுது இந்த டார்கெட் என்கிற புது பிரச்சனையை ஆரம்பித்து மாசம் மாசம் போட்டுக் கொண்டிருந்த மேளா என்பது முன்பெல்லாம் ஏப்ரல் மாதம் மார்ச் மாதத்தில் மட்டும் நடக்கும். இப்பொழுது மாதத்தில் தினமும் மேளா, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று. அதை வாங்கி சொந்தமாக வேற யாரும் பொதுஜனங்கள் போடவில்லை என்றால் நீங்கள் தான் போட வேண்டும் என்று ஊழியர்களே தன்னுடைய கணக்கில் தன்னுடைய பேரில் தன்னுடைய பணத்தை வைத்து அவர்களுக்காக நாங்கள் போட்டுக்கொண்டு சம்பளத்தையும் இழந்து வருகிறோம். நான் 5 மணி நேர வேலை பார்ப்பதாக சொல்லிவிட்டு 10 மணி நேரத்துக்கு மேல் நாங்கள் வேலை பார்க்கிறோம். இதனால் தான் இந்த போராட்டம்.
டார்கெட்டுங்கிறது எவ்வளோ நாளாக டார்ச்சர் கொடுக்குறாங்க?
டார்கெட்டுங்கிறது 10 வருடங்களாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது.
சமீபமாக 10 வருஷம்.
அதிலும் இந்த வருடம் மிகவும் மோசமாக இருக்கிறது.
ஜிந்தாபாத் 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 NAP ஜிந்தாபாத் NAP ஜிந்தாபாத் ADC ஜிந்தாபாத் ADC ஜிந்தாபாத். வாலிய வாலிய வாலியவே வாலிய வாலிய வாலியவே தொழிற்சங்கம் வாலியவே தொழிற்சங்கம் வாலியவே. சிகாகோ நகரிலே, சிகாகோ நகரிலே உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
அனைத்திந்திய அஞ்சல் ஊழியர் சங்கம் மற்றும் தபால்காரர் மற்றும் பன்முகத்திறன் ஊழியர்கள் அகில இந்திய கிராமப்புற அஞ்சல் ஊழியர்கள் சங்கம் இணைந்து நடத்திய இந்த ஆர்ப்பாட்டத்தில் மேற்காணும் சங்கங்களின் பொறுப்பாளர்கள் J. Mohanraja, Sethu Chockalingam, K. Nagammal, S. Suriyaprakasam, G. Veeraiah, V. Adaikalam, N. Gunasekaran, S. Pandithurai, S. Tamilvanan உள்ளிட்ட தோழர்கள் பலரும் முழக்கமிட்டதோடு தங்கள் கருத்துக்களையும் பதிவு செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் என்னதான் சொல்கிறார்கள் என்று இந்த காணொலி வாயிலாக புதுகைத்தந்தியின் தெருவிளையாடல் செய்தி சேனல் வழங்குகிறது.